எப்போ போகிற மாதிரி ஐடியாவில் இருக்கீங்க?
போகல, அவ போகாத மாதிரி தான் ஐடியா இருக்குது, தெரியாம கேக்குறேன்.
டைம் 8:30. 8 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன்.
ஆ.
8:30க்கு இப்போ இந்த வீடியோ எடுத்திருக்கேன்.
ஆ.
இன்னும் நீங்கள் கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து எத்தனை மணிக்கு நான் சமைச்சு வச்சுட்டு எத்தனை மணிக்கு நான் வேலையெல்லாம் பார்க்க?
எத்தனை மணிக்கு வேலை ஆக்குறதுன்னு தெரியலையே.
இந்த துணி சீலையை தேய்ச்சி மடிக்கணும், ஞாபகம் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மடிப்பு எடுத்து மடிச்சு வைக்கணும். அதெல்லாம்
ஏம்மா இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாதாம்மா. எங்க ட்ரெஸ் மடிக்கிறதுக்கெல்லாம் நாங்க உங்களை கூப்பிடுறோமாம்மா?
இல்லடி தங்கம், அது வந்து நீங்கள் சீக்கிரம் மடிச்சிருக்கீங்க. இது வந்து மடிக்கிறது ஒரு விஷயம் இல்லை, அந்த இஸ்திரி போடுறதாண்டி எனக்கு பயமா இருக்குது.
இவ்வளவு சொல்றியே, சரி எந்திரிச்சு கிளம்புறதுக்கு முன்னாடி மாமாக்கு ஒரு டீ குடுக்கணும் அப்படின்னு தோணுச்சா?
வாங்க வாங்க, நீங்கள் வர
எனக்கு வேண்டாம், நீங்க நாங்களாம் கேட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லம்மா எங்களுக்கு.
அப்படி பேசாதடி. புரு காப்பி வேணுமா? என்ன காப்பி வேணும்?
ஒரு காப்பி எங்களுக்கு வேண்டாம், நாங்க வாங்கிட்டு வர்றதை வாங்கிட்டு வந்துட்டு நான் பேசிக்கிறேன்.
டீ போதுமா? ஆ சரி, வேமா வாங்க.
தண்ணி குடிச்சிட்டு போயிடுறேன் காலையில.
சரி போங்க குடிங்க. இவர் எந்திரிச்சு அத்தை இல்லை தங்கம்,
சுடு, ஓவர் சூடு.
காலையில் சுடு தண்ணி ஊற்றி வைப்பேன்னு தெரியாதா?
சுடு தண்ணி இவ்வளவு சூடா ஊத்தி வைப்பேன்னு தெரியல.
ஆ அப்புறம்
ஆள்ல இருந்து தண்ணியில இருந்து எல்லாம் சூடாத்தான் இருக்குது இன்னைக்கு.
ஏண்டி ஊத்த அப்படி வேமா அதுனுங்க. குடிச்சிட்டு போயிட்டு வாடி சீக்கிரம்.
இந்த கிளம்பிட்டப்பா, குடிச்சிட்டு போயிட்டு மணி ஆஃப் பண்ணா தானே என்னால போக முடியும்.
நீங்கள் குடிக்கிறதுக்கும் நான் ஆஃப் பண்ணுறதுக்கும் என்னங்க வித்தியாசம்? வாய் வச்சு குடிங்க, நான் கழுவிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம குட்டியெல்லாம் நீங்கள் காமிக்க சொன்னீங்கங்க. குட்டியெல்லாம் காமிக்க சொன்னீங்க, எத்தனை குட்டிக்கா போட்டிருக்குது அப்படின்னு. இங்கே இங்கிட்டு போட்டிருக்கிறது ஒரு 6 குட்டி போட்டிருக்குங்க. நம்ம வீட்டுக்கு சைடில் குட்டி போட்டது. தாய் பெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 6 குட்டி போட்டிருக்குங்க. மொத்தம் 12 குட்டி ஆச்சுங்க. இன்னொரு பட்டி குட்டி பார்த்தீங்கன்னா இன்னொன்று 6 குட்டி போட்டிருக்கேங்க. 12 6 18. இன்னொன்று எங்கே போட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியலை. ஓ காணில்லேச்சி போயோ எல்லாம் அதான். ஆ ஏ சோப்பி உண்டோட சோப்பி பாருங்க, சோப்பி கருப்பினா திரும்பி பார்க்குது. சோப்பின்னு உடனே அதை தன்னை விழிக்குன்னு மனசுல ஏச்சி. எന്റെ அம்மோ ஆறெண்ணம் எல்லாம் வெள்ளை வெள்ளையாயிட்டு. வேகமா போயிட்டு விடியாங்க. பால் பாத்திரம் க்ளீன் ஆயிடுச்சாக்கான்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் அமுதாமாவும் கேட்டிருந்தீங்க, பால் பாத்திரம்லாம் என்னாச்சுமா அப்படின்னு. பால் பாத்திரத்தை பற்றி விசாரித்த அனைத்து உறவுகளுக்கும் பால் பாத்திரத்தை காமிக்கிறேன். அதை அன்னைக்கே க்ளீன் பண்ணிட்டோங்க. அன்னைக்கு நைட்டே போட்டு ஒன்றுமே பண்ணலை. சுடு தண்ணியை கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் அடுப்பில் சூடாக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சூடாயிரும். அந்த சூட்டோடே வச்சு நம்ம தேய்ச்சோம்னா ஈஸியாக போயிடும். எப்படி கறி பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும். தெரியுதா? இதுதான் அது. உள்ள ஒரு இது இல்லை பாருங்கள். இந்த இதுன்னு இல்லை, நீங்கள் ஒரு தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஒரு குக்கரோ ஏதோ ஒன்று அடியில் பிடிச்சிருச்சு, அடி பிடிச்சிருச்சு. அப்போ என்ன செய்யணும்னா, அந்த இடத்துல உடனே தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் வச்சுருந்துட்டு அந்த தண்ணியை கழுவி ஊற்றிவிட்டு மறுபடியும் கொஞ்சோண்டு பச்சை தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சு லைட்டாக ஒரு கொதி கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சு அந்த சுடு தண்ணியை வேற ஒரு கப்பில் ஊற்றிக்கிட்டு சகிரியை போட்டு தேய்ங்க. தேய்ச்சி கொஞ்சம் போகும். மறுபடியும் அந்த எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா கப்பில் சுடு தண்ணி, அந்த தண்ணியை மறுபடியும் ஊற்றி ஒரு தேய் தேய்ங்க. இப்படி 3 ரவுண்டு தேய்ச்சிங்கனாலே போயிடும், ஈஸியாக போயிடும். நமக்கு ரொம்ப ரிஸ்க். இந்த விம்பாறு இதெல்லாம் போட்டு தேய்ங்கன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையே கிடையாது. சாதா பாத்திரம் விளக்குற சாம்பலோ சாரமோ அப்படி இல்லையா நீங்கள் சாதாரண சோப்போ என்ன வச்சு பாத்திரம் விளக்குறீங்களோ அதை வச்சு செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி போயிடும். அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லுவோம், நம்ம அடுப்பு சூடாக இருக்கும்போது தண்ணியை தெளிச்சு இந்த பால் பொங்குனதெல்லாம் தொடச்சி பாருங்களேன், பளிச்சுன்னு போயிடும். அதுதான் அதே மாதிரி தான் இந்த குக்கர் எப்படி அடி பிடிச்சிருந்தாலும் நம்ம கொஞ்சோண்டு சுடு தண்ணியை ஊற்றி அதில் கொதிக்க வச்சு தேய்ச்சிங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக போகக்கூடிய ஒரு விஷயந்தான். செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? எனக்கு அப்படி ஈஸியாக போயிடுச்சு. ரைட்டு, முத்து வரட்டும், முத்து வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன்.
மணி எத்தனைன்னு பார்த்துக்கோங்க. 9:35. 9:35க்கு நான் வந்துட்டு வந்து எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும்போது மணி எத்தனை?
9:20.
இதுல சிக்கன் கழுவி வச்சிருப்பா போல இருக்கு. மணி எத்தனை நான் கொடுக்கும்போது?
ஆமாம், 9:20.
15 நிமிஷம் ஆச்சு. இன்னும் என்ன பண்ண நீனு?
15 நிமிஷம் சிக்கன் அப்போ நல்லாக்கி கழுவ வேண்டாம் என்னங்க, இப்பத்தே நெய்ச்சோறு வைக்க பாரு.
இது என்ன, இது எந்த ஊர் கொண்ட இந்த மாதிரி கொண்டே உலகத்துல பார்த்தது இல்லையே. திரும்ப பின்னாடி பாக்குறத விட இப்படி சைட்ல திரும்ப சைட்ல நில்லுமா, இருமா, ஒழுங்கா அப்படி நிக்கிறியா?
இத
இப்படி சைட்ல பார்த்தா தான் இந்த கொண்டையோட ரகசியம் தெரியுது.
ஏன்
இல்ல அப்படிதான் பார்த்தாக்க நல்லா தெரியுது.
அதாவது கொண்டைய போட்டுட்டு அதுக்கு மேல கிளிப்பை போடுறது, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஓஹோ, இப்ப என்ன பண்றீங்க? எத்தனை தடவை தான் இந்த நெய்ச்சோறு நெய்ச்சோறு நெய்ச்சோறுன்னு?
நெய்ச்சோறு வச்சிருக்கேன், இருந்தாலும் இந்த நெய்ச்சோறை வச்சுட்டு பிளேலிஸ்ட்ல போடுங்கக்கா ப்ளீஸ்.
ஆ ஆ
எனக்காக அந்த நெய்ச்சோறை வச்சு பிளேலிஸ்ட்ல இந்த நெய்ச்சோறு சிக்கன் ஸ்டூவையும் மெயினா போடுங்க, இது ஒன்றை மட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ
யார் சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டா 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க.
ம் ஆ
அதுல ஒரு பேரை மட்டும் நான் ஞாபகம் சொல்றேன், லட்சுமி கிருஷ்ணன் அவர்கள்.
ஆ ஓஹோ.
ஏன்னா அவங்க பேர் தான் ஞாபகம் இருக்கு. 2 பேர் என்னை திட்டிவிடாதீங்க என்ன. அப்ப 3 பேருக்காக நீங்க பிளேலிஸ்ட்ல என்ன இல்ல, பாக்கி உள்ளவங்க நிறைய பேர் கேட்கறவங்க இருப்பீங்கல்ல, அப்ப பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கேன் போய் பாருங்கன்னு சொல்லிக்கலாம் பாருங்க.
ம்
அதனால இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊத்திருக்கேங்க.
ம் இருக்கு.
அது காயையிலே ஒரு 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டையை 2ஆ முறுக்கி போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
என்ன இந்த என்னது ஸ்டார் பூவா, ஸ்டார் பூன்னு சொல்லுவீங்களே, அண்ணாச்சி பூ உள்ளடி தங்கம், இந்த மாதிரி ஸ்டார் பூ.
அன்னாசி பூ. அதாப்பா ஸ்டார் பூ, அதான் அன்னாசி பூ.
இது என்ன இப்போதைக்கு கிளியுமா கிளியாத
போட்டுருவியா இல்ல எப்படி?
இந்த போட்டிருக்கேன், ஒன்று சிம்மில் வச்சுட்டேன்.
ஸ்டார் பூ. ம்
இன்னும் இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயத்துல பகுதி,
ஆ ஒரே ஒரு பெரிய வெங்காயத்துல பகுதி போடணுமா?
இந்த இந்த மாதிரி சின்ன குட்டி பெரிய வெங்காயம் தாங்க, அதுல பகுதியை பொடுசா நறுக்கிருக்கேன்.
ஆ
எனக்கு நறுக்குனேங்கிற அப்படியே இருக்குதுன்னு யோசிக்காதீங்க.
ஆ
இங்க இருங்க,
ஓ, நறுக்கி அப்படியே வச்சிருக்கிறாங்க. அரை வெங்காயம் தானே நமக்கு ஆதாரப்பூர்வமா காமிக்கணும்ல, அதுக்காக என்ன?
வச்சிருக்கேன்.
ஆஹா.
இதுல நீங்க என்ன பண்றீங்க, ஒரு கேரட்டை பொடுசா எங்க கேரட் இருக்கான்னு பாக்குறேன்.
ம். ஆ.
இல்லைங்க,
அப்ப கேரட் போடலங்க. நீங்க கேரட்டு சீவி போட்டுக்கிடலாம்.
நீங்க என்ன பண்றீங்க,
என்ன?
ஒரு கேரட்டை நம்ம சீவுறோம் பாத்தீங்களா, அதுல சீவிட்டு நான் 1 கிலோ அரிசிக்கு சொல்றேன், ஒரு அரை கேரட்டை சீவிட்டு இதுல போட்டுக்கோங்க.
ஆ. ம். ம். ம்.
உங்களுக்கு தேவைப்பட்டா கேரட் போட்டா நல்லதுதான், போட்டுக்கோங்க சரிங்களா.
ஓகே. ம். ம்.
இது லைட்டா ரொம்ப நேரம் வதங்கணும் இல்ல, லைட்டா வதங்கினா போதும்.
ஆ. ம்.
இந்த நெய்யிலே அரிசியை கழுவி போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊத்துறவங்க இருக்காங்க.
ம்.
சிலர் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அரிசி போடுறவங்க இருக்காங்க. நெய்யை இந்த அரிசியை கழுவி போட்டு இதுல போட்டு வதக்கணும்னா வாட்டினோம்னா மணமா இருக்கும், குழஞ்சிருமேனு ஒரு பயம் இருக்காது. ஓகேங்களா?
Okay okay okay.
அதனால இது கொஞ்சம் சிம்மில் தான் வச்சிருக்கேன், வதங்கட்டும். நான் இப்போ அரிசியை கழுவிட்டு வர்றேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே இவர் வாங்கிட்டு வந்த அடுத்த செகண்டே நான் நெய்யங்கிற அரிசியை தண்ணியில ஊற போட்டேங்க.
ஓஹோ.
இப்போ இதை நான் நல்லா
ஏம்மா அம்புட்டி ஊறப்பட்டியா? நான் 1.5 கிலோ இல்லம்மா, 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
இல்லை, நான் இதுல 3 கிளாஸ் தான் எடுத்திருக்கேன்.
ஆ, okay okay okay.
இதுல 3 கிளாஸ் எடுத்திருக்கேன்.
ம் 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 ம்.
ஓகேங்களா? இப்போ இதை நம்ம கழுவி போட்டு அதில் போட்டுக்குவோம். 2 வட்டம் அலசிக்கிறேன். அலசி ஓகேவா?
ஓகே ஓகே. நீ அலசுமா முதல்ல.
டன். இப்போ அரிசியை கழுவிட்டு இதில் போடுறேங்க. அரிசியை போட்டேன். இப்போ அந்த நெய்யிலே வதங்குற மாதிரி போடுறேன். நம்ம ஊரில் சமைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இதில் போடுறீங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நாளும் போட மாட்டேன். ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமவே சூப்பராக இருக்கும். கேரளாவில் பெரும்பாலும் நெய் சோறுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டாங்க. நான் எனக்கு கேரளாக்காரவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க, அதனால நான் போட்டு பழகலைங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க பச்சை மிளகா போடுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். இந்த சோத்துக்கு கேரளாக்காரவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸுக்கு 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதில் இப்போ 6 கிளாஸ் டோட்டல் தண்ணி ஊற்றணும். அதுக்கு நான் வந்துருங்க தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன்.
சுடு தண்ணி ஊற்ற போறியா?
இதில் இப்போ நான் ஒரு 3 கிளாஸ் ஊற்றுறேன்னு வச்சுக்கோங்க. 3 கிளாஸ் ஊற்றுறேன்.
ம் ம்.
3 கிளாஸுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். அது எத்தனை கிளாஸ் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தண்ணியை கலந்துக்குவோம். ஓகேங்களா?
Okay okay okay.
1.5 glass தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். நல்லா கெட்டி பால் தான் ஊற்றிருக்கேன். இன்னொன்று பாக்கி 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. மொத்தம் 6 கிளாஸ் ஊற்றிருக்கேன். இதுலேயே நம்ம தேவைக்கு தக்கன கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். அதாவது தண்ணியிலேருந்து கொஞ்சம் கூட வர்ற மாதிரியே உப்பு போட்டுக்கோங்க.
3 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிற.
ஆமாம், இதை கட்டி இல்லாமல் நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு
ஓகே ரைட். ம்.
மூடி வச்சிட வேண்டியதானா?
உப்பு போட்டு போட்டுக்கிறேன்.
உப்பு போட்டு மூடணும். மூடணுமா அப்படியே வைக்கணுமா?
இல்லை மூடணும்.
ஓகே
கொஞ்சம் தீ எப்படி சொல்லுவோம், கொஞ்சம் கூடுன தீயில வச்சு மூடுவோம். அப்புறமாக ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் ஸ்லிம்ல வச்சிருவோம்.
Okay okay. First நல்லா நல்ல ஃப்ளேம்லேயே நிறையா வச்சிடணும் என்ன?
ஆ
ஓகே. இப்போ உப்பு போட்டுட்டீங்க.
ஆ
கொஞ்சம் உப்பு வந்து லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரியே இருக்கணும்.
ஆமாம்.
அப்போதான் சாதத்துக்கு உப்பு கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ
ஓகே, இப்போ கிண்டி விட்டுட்டு மூடி வைக்க போறீங்க, அவ்வளோதானே?
ஆமாம் ஆமாம்.
ரைட்டுமா ரைட்டுமா. நல்லா கிண்டிட்டியா?
ஆ ஆ
நல்லா கிண்டிரு. பார்க்கலாம் நல்லா இருக்கு. சாப்பிட நல்லா இருந்தா சரி.
ஐயா ஆ
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். எப்பவுமே என்னது இதுக்கு பேர், நம்ம நெய்ச்சோறு வச்சாக்க சாந்தா எப்போ வச்சாலும் சூப்பரா இருக்குங்க. ஓகேவா? மூடி வச்சிருமா.
ஏங்க இவர் இப்படி தமாஷ் சொல்றாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நெசமா நெய்ச்சோறு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
தேங்காய் பால் ஊத்தாமலே நீங்க வச்சாலும் சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே
இங்க வந்து தண்ணியில தான் வைப்பாங்க, தேங்காய் பால் தேவையில்லைம்பாங்க. நம்ம ஊர்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகு, தேங்காய் பால் எல்லாம் போட்டு புதினால வர வர போடுவீங்க, போட்டு தான் வைப்பீங்கன்னு சொல்றீங்க. எனக்கு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நான் இது எதுவுமே வேண்டாம், கேரட்டு இந்த பட்டை கிராம்பு இது போட்டு தண்ணி எத்தனை கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம், அரிசி போடுறோமோ அதுக்கு டபுள் மடங்கு தண்ணியை வச்சு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் உப்பையும் போட்டு இந்த அரிசியும் போட்டு வேக விட்டு நெய்யை ஊற்றி இறக்கிடுவாங்க. அது சாதா நெய்ச்சோறுன்னு சொல்லிக்கிறோம். அதுவுமே நல்லாயிருக்கும். அது மறுநாள் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது.
ஓகே.
தேங்காய் பால் ஊத்துறதுனால அன்னைக்கே தீக்கணுங்கிற ஒரு இது இருக்கு.
ஓ அப்படி இல்லாட்டி கெட்டு போயிடும்.
ஆமாம், அப்படி இருக்குது இங்கே.
ஆ right right okay
நம்ம ஊரில் எப்படின்னு தெரியல. நான் அப்போ சொன்ன மாதிரி தான் இப்போ சொல்கிறேன். கேரளாக்காரவங்க பார்த்தீங்கன்னா எது ரைட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ல கொஞ்சம்.
okay okay. இப்போ மூடி வச்சிருக்கிற.
ஆமாம்.
சரி, ஆனதுக்கப்புறம் பார்ப்போம்.
இது இப்போ நான் தீ நல்லா கூட்டி வைக்கிறேன், வச்சுட்டேன்.
ம் ம் ம்.
இப்போ நம்ம சிக்கன் கிரேவி நான் வைக்க போகிறேன். முத்து நீங்கள் உள்ளே வந்துருங்க. எண்ணெயை மட்டும் காமிச்சாங்கன்னா அவங்க கிரேவி நிறையா பேர் வைக்க தெரிஞ்சவங்க தான். அதனால கிரேவி கிடையாது, ஸ்டூ.
ஸ்டியூ அதானே நானும் முழிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
முழிக்கிற சிக்கன் கிரேவின்னு உடனே ஆள் எப்படி பார்க்குறாங்க.
நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், என்னடா கிரேவின்னு சொல்லுது இந்த எரும மாடு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
நல்லா ஸ்டூவா வச்சு கொடுக்க எனக்கு தேங்காய் அரைக்கணும். தேங்காய் தேங்காவிலே எங்க போல போடுது.
ம் ம் ம்.
சரி வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ சிக்கன் வாங்கியிருக்காங்க. அதை நான் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வச்சுக்கிட்டேன். அதுக்கு குட்டி குட்டி வெங்காயமாக இருந்துச்சு, அதில் ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து நீளமாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரு 10 பல் வெள்ளைப்பூடும் ஒரு கஷ்டம் இஞ்சியும் நறுக்கி வச்சுருக்கேன். இதை அரைச்சும் சேர்த்துக்கலாம், நீங்கள் நச்சு போட்டும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். பேஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பங்க. நான் ஒரு 6 பச்சை மிளகு காரத்துக்கு தக்கன எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட உருளைக்கிழங்கு கம்மியாக இருந்துச்சு, அதனால் ஒரு உருளைக்கிழங்கு தான் போடுறேன். உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா ஒரு 2 உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கா போட்டுக்கோங்க. என்கிட்ட குட்டி உருளைக்கிழங்கா இருக்கனால ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டிருக்கேங்க. இது நல்லா வெடிக்கட்டும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த நான் 6 பச்சை மிளகு போட்டிருக்கேன் பாருங்கள், அதை போடுறேன். இது கூட இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை நான் போடுறேங்க.
இந்த வெங்காயத்துக்கூடயே ஒரு கருவேப்பிலை, ஒரு கொப்பு கருவேப்பிலையும் போடுறேன். இது நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதங்கட்டுங்க. இப்போ அரை மூடி தேங்காயில் பார்த்தீங்கன்னா இப்படி பகுதி காமூடி எடுத்திருக்கேன். காமூடி எடுத்த தேங்காயை இதில் போட்டு நம்ம உரிச்சு வச்சுருந்த வெள்ளைப்பொடியும் இஞ்சியும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் தேங்காவை அரைச்சி ஊற்றினாலும் சரி, இல்லை தேங்காய் பாலாக ஊற்றினாலும் சரி, அது உங்கள் விருப்பம். நான் அரைச்சி தான் ஊற்ற போகிறேன். இது கூட அரைக்கிறவங்க கசகசா போடுறவங்க இருக்காங்க, பொட்டுக்கடலை போடுறவங்க இருக்காங்க, முந்திரி பருப்பு போடுறவங்க இருக்காங்க. இப்படி போட்டு அரைச்சிங்கன்னா அது குருமாவாயிருங்க. அதனால நான் முந்திரி பருப்பு மட்டும்தான் போட போகிறேன். அது திக்னஸ்க்காகவும் ஒரு டேஸ்ட்டுக்காகவும் கசகசாவும் நான் போடுறதுக்கு போடலை. ஏன்னா நான் வைக்க போகிறது ஸ்டூ, குருமா கிடையாது. அதனால அது ரெண்டும் போடலைங்க. இதுக்கு நான் தக்காளியும் நான் யூஸ் பண்ணலைங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்க உருளைக்கிழங்கு அதில் போட்டு வதக்குறேன். என்கிட்ட ஒரு உருளைக்கிழங்கு இல்லை, ஏக்கா எதுவுமே இல்லை இல்லைங்கிறியே எப்படி கடி வைக்கிற அப்படின்னு கேட்காதீங்க. நாளைக்கு ஊருக்கு போகிறனால இருக்கிறத வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இதுவே நல்லா தான் இருக்குது. உருளைக்கிழங்கு வந்து கறி கம்மியாக இருந்துச்சுன்னா, சிக்கன் கம்மியாக இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு எடுத்து போட்டால் சேர்த்து கடிச்சிக்கலாங்கிறதுக்கு தான் அப்படி வைக்கிறாங்க. நமக்கு தான் 1.5 கிலோ வாங்கியிருக்காரு, அதனால பேருக்கு போட்டிருக்கேன் உருளைக்கிழங்கு. கொஞ்சம் கொழுப்பும் கிடைக்கும் அதுங்கிறனால. ஓகேவா? ஓகே, நல்லா வதங்கட்டும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். நான் ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, அந்த உருளைக்கிழங்கு வதங்கிருச்சு. இப்போ நான் கழுவி வச்சுருக்க சிக்கனை போடுறேங்க. சிலர் மஞ்சப்பொடி போடாமல் தான் கழுவிருப்பாங்க. நமக்கு மஞ்சப்பொடி போடாமல் கழுவுனா ஒரு மனசுக்கு திருப்தி இல்லாதனால மஞ்சள் கலரில் இருக்குது. ஸ்டூக்கு வந்து மஞ்சப்பொடி போடாமல் தான் கழுவி இங்கே வைப்பாங்க. நான் மஞ்சப்பொடி போட்டு கழுவிருக்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்களும் போட்டுக்கோங்க. இதை நல்லா எண்ணெயிலே வதக்குவோங்க, கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும்.
நாளைக்கு காலையில போய் முடிச்சுட்டு அவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இது வந்து கம்ப்யூட்டர் அனாலிசிஸ் ஆமா.
சோறு என்ன ஆயிடுச்சுன்னு பார்ப்போமா? நெய்ச்சோறு தங்க அதை பிடிச்சிங்கன்னா நான் எடுத்து விட்ருவேன்.
11 மணிக்கு ரெடி வச்சுப்போம். வாவ்!
என்ன பொங்கச்சோறு ஆயிடுச்சுங்கிறீங்களா?
<laughs> இல்லம்மா, சோறு நல்லா தான் இருக்கு.
இல்லைங்க, நமக்கு இப்போ இதை அமர்த்திடுவோம், அடுப்பு அமர்த்திடுவோம்.
அமத்துமா அமத்துமா.
சோறு ரெடி ஆயிடுச்சு. இதில் வேணும்னா உங்களுக்கு புதினால வேணும்னா இதுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கோங்க.
என்ன கரண்டி உடஞ்சிருச்சா?
இல்லை இல்லடி, இந்த கரண்டிங்கிறனால அப்படி இருக்கு.
ஒரு ஸ்லிப் ஆச்சே.
இன்னொரு கரண்டி எடுத்துக்கோமா.
இல்ல நீங்க இந்த கொத்தமல்லி இதெல்லாம் போடுவீங்களே, வேண்டாண்ணே?
கொத்தமல்லி இல்லை, கேரட் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
அப்படி நான் சொல்லலாமா? இல்ல சிலது கொத்தமல்லி எல்லாம் தூவுனாத்தே அது ஒரு இதா இருக்கும்னு சொல்லுவீங்களா? அது குழம்புல தான் என்ன?
அது பிரியாணிக்கு வைக்குவாங்க. உள்ளி பொரிச்சது இதெல்லாம் பிரியாணிக்கு.
ஓ ரைட் ரைட். ம் ம்.
சோறு ஓகே ஆயிடுச்சுங்க.
ஓகே ஓகே, ஆஃப் பண்ணிட்டீல?
சோறு ஆஃப் பண்ணியாச்சு. இது மேலே நீங்கள் புதினால வேணும்னா வச்சுக்கோங்க.
முடிந்து விட்டது. ம் ம்.
இதில் நான் நம்ம ஊர்ல இருந்து போடாதது 3 விஷயம்.
ம். நின்று பேசுமா, நின்று பேசுமா ஒரு இடத்துல.
ஒன்று பச்சை மிளகு, அதான் 3 இது போடாதது.
ஆ.
ஒன்று பச்சை மிளகு, இன்னொன்று இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இன்னொன்று புதினா இலை.
ம்.
நீங்கள் புதினா இது மூணுமே தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களோட விருப்பம்.
ம்.
ஓகேங்களா? நான் புதினா இலை வேணும்னா இப்போ 1 2 நம்ம இடத்துல இருக்குது, பறிச்சுட்டு போட்டுக்கிறேன் அந்த ஒரு மணத்துக்காக.
ம்.
ஓகேங்களா?
ம்.
சோறு முடிஞ்சிருச்சு, சிக்கன் ஆகிக்கிட்டு இருக்கு ஸ்டூ. அதுதான் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் நான் சொல்லிட்டேன்.
ஸ்டோக்கு இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டீல? Okay okay.
பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டு, ஏலக்காய்லாம் போட்டு, வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுட்டு, உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்கி விட்டு, கருவேப்பிலையும் போட்டிருக்கேன்.
ம். ம். சொல்லிட்டீல? ஆ. ம்.
இப்போ சிக்கனை போட்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குவேன். அரைக்க வேண்டியதை அரைச்சி வச்சிருக்கேன். ஓகேங்களா? இது செய்யும்போது காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த டைமில் நான் நம்ம அரைச்சி வச்சிருக்க அரைப்பை அதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரைச்ச அரைப்பை நான் இதில் சேர்த்து தண்ணி விட்டு பாகத்துக்கு உப்பெல்லாம் போட்டு கிண்டி விட்டு இதை இப்போ 2 விசில் விட்டு இறக்க போகிறேங்க. இறக்குனதுக்கப்புறம் நமக்கு சொல்கிறேன். இப்போ நான் 2 விசில் விட்டு இறக்கிக்கிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 1/4 ஸ்பூனு, அதாவது அரை ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் ரெண்டே ரெண்டு நறுக்கியிருக்கேன், அதை இதில் போடுறேங்க. இது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போடுறேன். இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு கொஞ்சம் செவந்து வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குருமிளகு பொடி ஓகே ஒரு ஸ்பூன் சேர்க்குறேங்க.
என்னம்மா ஒரு ஸ்பூன் இத்தனை ஸ்பூன் போடுற?
ஒரு ஸ்பூனு தான், அதை நான் பகுதி தான் போட்டு வச்சுருந்தேன், நான் எடுத்து வச்சுருந்தேன், இருந்தாலும் சேர்க்குறேன்.
ஓ.
இது இப்போ போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம்.
ஆனா இதோட ஸ்பெஷலே வந்து பெப்பர் தாங்க, குருமிளகு பொடி தான் இதோட ஸ்பெஷலே.
பச்சை மிளகும் குருமிளகு பொடியும் தான் இதில் போட்டிருக்கேன்.
ஆமா.
இப்போ நம்ம சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சோம் பார்த்தீங்களா, இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் நீ மல்லித்தலையும் மேலே சேர்த்து கொஞ்சம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக வச்சிருந்து ஒரு இப்படி ஒரு 2 பபுள் வந்த உடனே ஆஃப் பண்ணிக்குவோம்.
ஓகே.
அதான் ஸ்டூ முடிஞ்சு. மல்லித்தலையும் போடுறேங்க.
மல்லித்தலையா போடுங்கம்மா போடுங்கம்மா.
ரைட், இது கொஞ்ச நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
ம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது நல்லா கெட்டியாயிருங்க.
ஓகே.
சோறுக்கு ஊற்றி, நெய் சோறுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு கெட்டியாயிரும் கொஞ்சம்.
சரி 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 சரி, தள்ளி நில்லு, எச்சி அடிச்சிட போற. அல்ல.
பார்த்தீங்களா?
பாத்தீங்கன்னா கரெக்டா இப்போ 10:40. ரைட்டு. இங்க பாருங்க, 10:40க்கு வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. பாத்திரம் கத்திரம் எல்லாம் கை நமக்கு டீ வச்சுட்டாங்க. ஐ சூப்பர்.
முடிஞ்சுங்க.
முடிஞ்சா?
அமர்த்திட்டேன் அமர்த்திட்டேன்.
ரைட், ஃபினிஷிங்
அப்ப நம்மளுடைய நெய்ச்சோறு சிக்கன் ஸ்டூ ரெண்டும் முடிஞ்சிருச்சு.
ரெண்டும் தெரியுதா?
பாத்திரத்துல எல்லாமே முடிச்சாச்சு. விளக்கி விளக்கி எல்லாம் முடிச்சாச்சு. எல்லாம் இந்த காமிச்சிட்டேமா.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ எவ்வளோ, 2 மணி நேரமா 1 மணி நேரமா?
1 மணி நேரம் தான் ஆயிடுச்சு.
1 மணி நேரம் ஆயிடுச்சு. நெய்ச்சோறும் இதுவும் வச்சிருக்கோம், அவ்வளோதான்.
ஆமா, எல்லாத்தையும் வச்சு முடிச்சாச்சு. நாங்கள் இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான் வேலை. பசங்களுக்கும் வச்சு கொடுத்துட்டாங்க, சாப்பிட்றோம். இதை காலையிலேக்கு எதுக்கு டிஃபன் வைக்கலையா என்ன ஏதுன்னு கேட்டீங்கன்னாக்கும், காலையிலேக்கு டிஃபன் ஒன்று வைக்கல, பசங்க இன்னும் எந்திரிக்கவே இல்லை. அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், அவங்க நெய்ச்சோறு வச்சா நெய்ச்சோரே சாப்பிட்டுக்குவாங்க.
ரைட், நானும் போய் வாங்கிட்டு வந்துட்டு தானே.
எந்திரிச்சோடனே டிஃபன்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா,
எங்க முத்த அடக்கமே அதுதான். அதனாலே நான் அந்த நெய்ச்சோறு சிக்கன்கிற ஸ்டூ வச்ச அன்னைக்கு எனக்கு வேலை ரொம்ப ஈஸி. ரொம்ப ஈஸினா ரொம்ப ஈஸி.
என்னன்னா நைட்டுக்கு ஒன்றும் வைக்க வேண்டாம், பகலுக்கு காலையிலேக்கு ஒன்றும் வைக்க வேண்டாம். இந்த நெய் சோறு வச்சு நாங்கள் சாப்பிட்றோம்.
3 நேரம் திங்கிறதுக்கு இவங்களுக்கே போர் அடிக்காத இருக்கும்போது நமக்கு என்னங்க வச்சு கொடுக்கறதுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான் மொத்தமா வச்சிருவேன். இன்னைக்கு எங்க வீட்டு வாயிலா ஜீவன்களுக்கு நடக்கும் குஷிதே, ஒரே குஷிதே.
ஆமா, ஒரே குஷி இன்னைக்கு இருக்குடி கச்சேரி அப்படிங்கிற மாதிரி.
அவங்களுக்கு கவுச்சினாலே குஷிதே, இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப குஷி.
ம் ம் சரி, ஓகே.
ஓகேங்களா?
இந்த நிறைய பேர் கேட்டதுக்காக நம்ம சிக்கன் ஸ்டூவும் நெய்ச்சோறும் வச்சிருக்கிறோம். இதை நம்ம பிளேலிஸ்ட்லையும் போட்டுடுறோம். கண்டிப்பாக அடுத்தடுத்து பார்க்க வேண்டியவங்க யாரா இருந்தாலும் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்துக்கலாம்னு நினச்சிக்கிறோம்.
பாத்துக்கோங்க.
ஓகேவா?
இது கூட நீங்க சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க மறுபடியும் மறுபடியும் அதை ரிப்பீட் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இது போடல அது போடலன்னு கமெண்ட் போடுவீங்க. அதனால ஏன் அந்த டயத்தை வேஸ்ட் பண்றீங்க? நான் புதினா இல்ல இப்போ போட்டுட்டேன், சோத்துல புதினால போட்டுட்டேன். நீங்க பச்சை மிளகும் இஞ்சி பூண்டு வேணும்னா நீங்க சேர்த்துக்கோங்க, எங்களுக்கு தேவையில்லை நான் சேர்க்கல. அதே மாதிரி இந்த ஸ்டூல வந்து கசகசா அரைக்கிறவங்க இருக்காங்க, பொட்டுக்கடலை அரைக்கிறவங்க இருக்காங்க. அதெல்லாம் அரைச்சு போட்டா குருமாவாயிருங்கிறதுக்காக குருமாவுக்கு தான் நாங்கள் அப்படி அரைச்சு போடுவோம். அதனால அதை அரைச்சு போடலை. இது வந்து எனக்கு ஆரிஸ்கா சொல்லி கொடுத்தது, நான் பல தவணை சொல்லியிருக்கேன். அவர் இதெல்லாம் போட்டு செய்யுங்கன்னு சொன்னாரு, நான் போட்டு செஞ்சிருக்கேன். டேஸ்டா இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா?
ட்ரை பண்ணிட்டு இதுல சொல்லும் போல இல்லை இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லுங்க.
ஓகேவா?
ஓ ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.